பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாட்டில் போதைப்பொருள் ஊடுருவல் மற்றும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்து வரும் நிலையில் அவ்வப்போது சர்வதேச கடல் எல்லை மற்றும் இந்திய கடல் எல்லை பகுதிகளுக்குள் போதைப்பொருள் கடத்தல்களை இந்திய கடற்படை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவினர் தடுத்து கைப்பற்றி வருகின்றனர். இந்நிலையில் டெல்லியில் தொள்ளாயிரம் கோடி மதிப்புள்ள எண்பது கிலோவுக்கும் அதிகமான கொக்கைன் போதைப்பொருளை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் வெள்ளிக்கிழமை பறிமுதல் செய்தனர். டெல்லியில் மட்டுமல்லாமல் இந்திய கடற்படை, குஜராத் பயங்கரவாத எதிர்ப்பு படையினர் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் ஆகியோர் இணைந்து குஜராத் கடல் பகுதியில் சுமார் எழுநூறு கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளனர். குஜராத்தில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் மொத்த மதிப்பு ஆயிரத்து நானூறு கோடி ரூபாய் முதல் இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருள் பிடிபட்டுள்ளது குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா போதைப் பொருளை கைப்பற்றிய மத்திய அமைப்பை பாராட்டி போதைப் பொருள் கும்பலுக்கு எதிரான நடவடிக்கை இரக்கமின்றி தொடரும் என்று எச்சரித்தார். ஒரே நாளில் போதைப் பொருள்களுக்கு எதிராக மத்திய அமைப்புகள் எடுத்துள்ள நடவடிக்கை என்பது போதைப் பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்க மோடி அரசாங்கத்தின் உறுதியை காட்டுவதாக தெரிவித்தார். டெல்லியில் எண்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பத்து மூன்று கிலோ உயர்தரமான கொகைனை போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். இதன் மதிப்பு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்று அமித்ஷா தெரிவித்தார். இந்த மிகப்பெரிய சாதனையை செய்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு அமித்ஷா வாழ்த்து தெரிவித்துள்ளார்.